என் நெருக்கத்திலே என் துணையானீரே, என்னோடு கத்தையே நீர் மாற்றினீரே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் கடந்த பதினோரு மாத காலமாய் கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து இந்த பன்னிரெண்டாவது மாதத்தின் முதலாவது நாளிலே தெய்வ சமூகத்திலே கடந்து வரும்படியாய், அவருக்கென்று வாழும்படியாக, அவருக்கு நன்றி செலுத்தும்படியாய் தேவன் பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நாம் மகிமை செலுத்துவோமாக. நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரராகிய தாவீது தன்னுடைய நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட நேரத்தில் கர்த்தர் அவருடைய கூப்பிடுதலை கேட்டு அவருடைய எல்லா நெருக்கங்களையும் மாற்றி அவரை விசாலத்தில் வைத்தார். அதுபோல எனக்கு அன்பானவர்களே, நாட்களில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய மாதத்தில் பிரவேசிக்கிற உங்கள் அனைவருடைய விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் கர்த்தர் கேட்டு உங்கள் நெருக்கங்களையும் மாற்றி உங்களை விசாலத்திலே நிச்சயம் வைக்கிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறதான பொழுது ஈசாக்கு துறவு இளவிட்டு தண்ணீர் கிடைத்தவுடன் கேராரோர் மேய்ப்பர்கள் வந்து அவரோடு கூட வாக்குவாதம் செய்கிறார்கள். அங்கே அவன் நெருக்கப்பட்டதினால் அவ்விடமிட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டுகிறார். அங்கே அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அந்த கிணற்றுக்கு ரெகபோத் என்று பெயரிட்டார். ரெகபோத் என்பதற்கு விஸ்தாரமான இடம் என்று சொல்லி அர்த்தம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருடைய நெருக்கங்களையும் மாற்றி புதிய ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில தந்து விஸ்தாரம் அடையும்படியாய் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில் நெருக்கங்கள் வருகிறதான பொழுது சங்கீதக்காரர் தாவீதை போல கர்த்தரை நோக்கி நீங்கள் அனுதினமும் கூப்பிடுங்கள். மனுஷனையும் பிரபுக்களையும் நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சொல்லி அதே சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். மனுஷர்கள் தயவு பண்ணினாலும் உதவிகள் செய்தாலும் எல்லா நேரங்களிலும் அவர்கள் ஒரு நாள் நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள். எல்லா நேரங்களிலும் அவர்கள் நமக்கு தயவு பாராட்ட மாட்டார்கள். ஆனால் எந்த நேரத்திலும் நம்முடைய நெருக்கத்தின் மத்தியில் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுகிறதான பொழுது நமக்கு உதவி செய்கிற ஒரு நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாட்களை நீங்கள் மறந்து போய்விட வேண்டாம். யோனா மீனின் வயிற்றிலிருந்து தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், தண்ணீர்கள் பிராணபரியந்தம் என்னை நெருக்கிறது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது, அவர் என் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பாடி பார்க்கிறோம். இந்த கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, துணிகரமாய் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடின நிமித்தமாக யோனாவுடைய வாழ்க்கையில் நெருக்கம் வந்தது. ஆனாலும் அந்த நெருக்கப்பட்ட நேரத்தில் தன் தவறை உணர்ந்தவராக கர்த்தரை நோக்கி முறையிட்ட பொழுது அவர் அவனுடைய நெருக்கத்தை மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய கூப்பிடுதலை கேட்டு யோனாவுடைய நெருக்கத்தை கர்த்தர் மாற்றினார் என்று சொன்னால், நாட்களை நீங்கள் தேவ சமூகத்தில் கடந்து வந்து நீங்கள் அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பார்க்கிறதன பொழுது உங்கள் நெருக்கங்களை மாற்றி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு விசாலத்தை கட்டளையிட அந்த தேவன் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் நெருக்கு உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கங்கள் கர்த்தரால் அனு அனுமதிக்கப்பட்டதாக காணப்பட்டாலும் சரி, உங்கள் மீறுதல்கள் நிமித்தம் வந்ததாக காணப்பட்டாலும் சரி, நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதான பொழுது இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களை முற்றிலுமாக விடுவித்து உங்களை விசாலத்திலே வைப்பார். விசுவாசியுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விடுதலை கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். உங்கள் தெய்வ சமூகத்திலே தாழ்த்துங்கள். இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா நெருக்கங்களையும் மாற்றி உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் தெய்வ சமூகத்திலே மன்றாடுகிற எல்லா ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு உங்களை விசாலத்திலே நிச்சயமாக கர்த்தர் வைக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிங்கள். தேவ கிருபையானது இந்த புதிய மாதத்தில் உங்கள் அனைவரோடு கொண்டு வழி நடத்துவதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, கடந்த பதினோரு மாத காலமாக எங்களை ஒவ்வொருவரையும் கண்ணின் மணியை போல் பாதுகாத்து இந்த பன்னிரெண்டாவது மாதத்தின் முதலாவது தேதியிலே கர்த்தாவுடைய வார்த்தைகளை தந்து நீர் எங்களை பலப்படுத்துகிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே இவ்வளவு நாட்களாக காணப்பட்ட எல்லா நெருக்கத்தையும் இந்த புதிய மாதத்திலே நீ மாற்றப் போகிற மேலான தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தாவீதுடைய வாழ்க்கையில காணப்பட்ட நெருக்கத்தை மாற்றின தேவன், யோனாவுடைய வாழ்க்கையில காணப்பட்ட நெருக்கத்தை மாற்றின தேவன், ஈசாக்குடைய வாழ்க்கையில காணப்பட்ட நெருக்கத்தை மாற்றின தேவன், தம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா நெருக்கத்தையும் இயேசு நாமத்தினால் மாற்றுவீராக. ஒரு விசாலத்தை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் கொடுப்பீராக. ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தேவன் நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்கிற மேலான கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பன் ஒவ்வொரு கூடவே இருந்து வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நெருக்கத்திலே என் துணையானீரே, என்னொடுக்கத்தையே நீர் மாற்றினீரே. என் நெருக்கத்திலே என் துணையானீரே, என் ஒடுக்கத்தையே நீர் மாற்றினீரே. என் தகப்பனே, என் இயேசுவே, என் தகப்பனே, என் இயேசுவே, வேறு துணையே இல்ல, நீர் விலகவில்லை, உம் கரமோ கைவிடவே இல்ல. வேறு துணையே இல்ல, நீர் விலகவில்லை, உம் கரமோ கைவிடவே இல்ல. என் நெருக்கத்திலே என் துணையானீரே, என் ஒடுக்கத்தையே நீர் மாற்றினீரே.